இப்போ நம்ம எடுத்த அளவுகள்லாம் வச்சு மெயின் ப்ளவுஸ் சாரி லைனிங்கில் வந்து கட் பண்ணலாம். லைனிங் கட் பண்ணிட்டு அதை அப்படியே மெயினில் வச்சு நம்ம வந்து கட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு கீழேருந்து ஒரு ஹாஃப் இன்ச், நம்ம எப்போவுமே விடுற மாதிரி கீழேருந்து ஒரு ஹாஃப் இன்ச் வந்து நாம் வந்து நோட் பண்ணி வச்சுக்குவோம். கீழேருந்து ஹாஃப் இன்ச் வந்து தையலுக்கு. மொத்த ப்ளவுஸோட ஹைட் வந்து 16 இன்ச்சஸ். 16 இன்ச்சஸில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே நம்ம எல்லா ப்ளவுஸுக்கும் பண்ணுறது தாங்க, இதில் எந்த சேஞ்சஸும் கிடையாது. எல்லா ப்ளவுஸுக்கும் பண்ணுறது தான். ஸோ அந்த ஹாஃப் இன்ச் இந்த ஹாஃப் இன்ச்சில் வந்து ஃபுல்லாக வந்து ஒரு கோட் போட்டுக்கோங்க. கீழே அதே மாதிரி அந்த ஹாஃப் இன்ச்லேயும் நேராக ஒரு கோட் போட்டுக்கோங்க. கோட் போட்டுக்கிட்டால் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகே, நம்ம ஷோல்டரோட அகலம் எவ்வளோ இருந்தது அப்படின்னா மொத்தம் வந்து ஷோல்டர் நெக் டெப்த் ரெண்டும் சேர்த்து 7 இன்ச்சு இருந்தது. நம்ம 7 இன்ச்சு வைக்கக்கூடாது, 7.25 இன்ச்சு வைக்கணும். ஏன்னா நாம் அந்த பக்கம் கட்டிங்குக்கும் ஒரு 1/4 இன்ச்சு விடணும் இல்லையா, அதுக்காக 7.25 வைக்கிறோம். இப்போ வரும் பாருங்களேன், அவங்களுடைய நெக்கு வந்து 4.5 இன்ச்சு இருந்தது, அதாவது அகலம் 9 இன்ச்சு இருந்தது. ஸோ நம்ம 4.5 வைக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா 4.25 தான் வைக்கிறோம். 4.25 வச்சு இங்கே கட் பண்ணி நம்ம மடித்து அடிக்கும்போது இது 4.5 ஆகிடுமா? அப்போது இந்த நெக்கு வந்து நமக்கு 2.5 வேணும். 2.5 வேணும் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு 2.75 எடுத்துக்கணும். 2.75 எடுக்குன்னா இந்த 1/4 இன்ச்சை மடித்து அடிக்கும்போது இது 2.5 இன்ச்சுக்கு வந்துடும். அப்போது அந்த பக்கம் நமக்கு ஒரு 1/4 இன்ச்சு வேணும். இதுதான் 2.5 இன்ச்சுக்கான ரெடி அளவு. இந்த 1/4 இன்ச்சு வந்து ஸ்டிச்சிங்க்கு. நாம் இங்கேருந்து தான் ஆம்கோல் வந்து வைக்கணும். ஆம்கோல் வந்து கரெக்டாக 6.75 இருந்ததா, அவங்க ப்ளவுஸில் ரெடி ப்ளவுஸில் 6.75 இருந்தது. ஸோ நான் 6.75 வந்து நோட் பண்ணிக்கிறேன். நோட் பண்ணிவிட்டு மறக்காமல் இதுக்கும் ஒரு கோட் போட்டுக்கோங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் 6.75 இருக்கான்னு பார்த்துக்கலாம். இந்த பக்கம் 6.75 ஸ்டிச்சிங் சேர்த்துருக்கு. சாரி, ஸ்டிச்சிங் சேர்க்காம நமக்கு 6.75 வேணும். ஸ்டிச்சிங் சேர்க்காம நமக்கு 6.75 வேணும். ஏன்னா அது மேலே ப்ளவுஸ் சேர்க்குறதுக்கு இல்லைங்களா. ஸோ அதனால் 6.75ங்கிறது இங்கே தான் வருது. அங்கே ரெண்டுமே டிஃப்ரென்ஸ் ஆகுது. ஸ்டிச்சிங்க்கு சேர்க்காம 6.75 இருக்க மாதிரி பார்க்கலாம். ஓகே ஓகே, இது வந்து இல்லைங்க, இதான் கரெக்டான அளவு. இங்கேயும் ஒரு கோடு போட்டுக்கலாம் நம்ம. இங்கேயும் அந்த அளவு கரெக்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். ஓகேங்களா? இங்கே நமக்கு இப்போ பேக் வந்து 24.5 வந்துச்சு அப்படின்னா 12.25 இருக்குன்னு அர்த்தம். பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அவங்களுக்கு 24.5 இருந்தது. அதில் பாதி வந்து 12.25. ஸோ இது 12.25. இதுலேருந்து நம்ம 2 இன்ச்சு வைக்கணும் ஸ்டிச்சிங்குக்கு. இது 2 இன்ச்சு என்ன, இந்த இடத்துல நம்ம கோட் போடணும்.
ஸ்டிச்சிங்க்கு. இப்போது இந்த இடத்துல இருந்து 1 இன்ச்சு மட்டும் விட்டுக்கோங்க. ஒரு இன்ச்சு வந்து என்ன, 1 இன்ச்சு விட்டுட்டு நம்ம எப்பவும் பண்ணுற மாதிரி இந்த ஃபுல்லாக லென்த்தில் பாதி லென்த் அளந்துக்கோங்க. பாதி லென்த் இங்கே இருக்குது. இதோட ஃபுல் லென்த்தில் இருந்து பாதி லென்த் நமக்கு எங்கே இருக்குது அப்படின்னா ஃபுல் லென்த்தில் பாதி லென்த் இங்கே இருக்குது. ஸோ இதிலிருந்து இது கரெக்டாக ஒரு கோடு வர்ற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு இப்போ நம்ம என்ன சும்மா அளந்து பார்ப்போமா? நமக்கு வந்து குறைஞ்சது வெரி குட் 10.25 கரெக்டாக வந்துருக்கு பாருங்கள். ஸோ நம்ம பண்ணுறது கரெக்ட். ஓகே, இதே மாதிரி நீட்டாக கோட் போட்டுக்கோங்க. அவங்களுக்கு பேக் சைடோட இறக்கம் வந்து 9 இன்ச் இருந்தது. கரெக்டாக 9 இன்ச் இருந்தது. மேலே ஹாஃப் இன்ச்சு நம்ம ஷோல்டரை சேர்த்தது போக கீழே அவங்களுக்கு 9 இன்ச் வேணும் அப்படின்னா இங்கே 8.75 நம்ம அளந்தால் கரெக்டாக இருக்கும். 8.75 அளந்தால் ஸ்டிச் பண்ணி மடித்து அடிக்கும்போது இது 9 இன்ச் ஆகிடும். அவங்க ஷோல்டர் டெப்த்து இங்கே எவ்வளோ கொடுத்துருக்கோம்? இங்கே வந்து பார்த்திங்கன்னா 4.25 கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இங்கேயும் வந்து 4.25 கொடுக்கலாம். வந்து 4.25, இங்கேயும் வந்து 4.25, 4.25 கொடுத்துட்டு இதை நீட்டாக ஒரு கோடு போட்டுடலாமா? நாம் தைக்கும்போது அவங்களுக்கு ரவுண்ட் ஷேப் தான் தைக்கும்போது மெயின் ஃபேப்ரிக்கில் வச்சு அளந்துட்டு போட்டுடலாம். ஓகேங்களா? அதே மாதிரி இங்கேயும் ஒரு கோடு போட்டுக்கோங்க. ஓகேங்களா? டெப்த் வந்து 4.5, இது வந்து 2.5, மொத்தம் வந்து 7 இன்ச்சஸ் இருக்குது. நெக் 7 இன்ச்சஸ் இருக்குது, இறக்கம் 9 இன்ச்சஸ், ரவுண்ட் வந்து 10, மொத்தம் 12.5 வந்து பேக் சைடு, 2 இன்ச்சஸ் வந்து ஸ்டிச்சிங் விட்டுருக்கோம். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த அப்பில் இருக்கிறது வந்து இப்போ நம்ம கட் பண்ணது. இப்போ நம்ம கிராஸில் வச்சு நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். ஸோ ஃப்ரண்ட் சைடு வந்து நம்ம சைடு வர்ற மாதிரி இதை இந்த பக்கம் இப்படி திருப்பி வச்சுக்கிட்டா நம்ம வந்து கட் பண்ணிடலாம். இவங்க நெக்கு டெப்த்து வந்து பெருசாக இருக்கிறதுனால நம்ம ஒன்றும் ஃபியர் பண்ணிக்க வேணாம். அது இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுக்கலாம். ஏன் இப்படி செட் பண்ணோம் அப்படின்னா அவங்களோட ஃப்ரண்ட் நெக் இருக்கு இல்லைங்களா, ஃப்ரண்ட் நெக்கு வந்தோட ஹைட்டு வந்து நம்ம எவ்வளோ பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரண்ட் வந்து 7 இன்ச்சஸ் அவங்களுக்கு நம்ம வந்து ஹைட்டு பார்த்தோம். 7 இன்ச்சஸ் ஹைட் இருந்தது. இதோட ஹைட்டு கரெக்டாக 7 இன்ச்சஸில் இருக்குது. ஸோ நம்ம வந்து அந்த பக்கம் தள்ளி வைக்கலாம். ஓகேங்களா? 7 இன்ச்சஸ் ஹைட் வந்து இந்த பக்கம் தள்ளி வைக்கலாம்.
இவ்வளோதாங்க கிராஸ் வைக்க முடியும். ஏன்னா நம்ம அங்கே வந்து ஒரு 5 இன்ச்சஸ், ஒரு 0.5 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். ஸோ அதனால் இதுக்கு மேலே வந்து நமக்கு ஹைட்டு வந்து வரல இல்லைங்களா. ஃபஸ்ட்டு என்ன பண்ணிடலான்னா கொஞ்சம் நீட்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பக்கம் இதுதான் நம்ம வச்சுருக்கோம். இப்போது நம்ம இது வந்து நெக்கோட அளவு, இது நெக்கோட அளவு நம்ம வச்சுருக்கோம். இது இந்த சைடு வந்து இதிலிருந்து ஒரு 0.5 இன்ச்சஸ் வந்து நம்ம அது அதிகமாக எடுக்கணும். அதிகமாக எடுத்து இந்த மாதிரி கோடு போட்டு வச்சுக்கோங்க. இந்த சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா நெக்கு அளவு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து 7 இருந்தது கரெக்டாக. நெக்கோட அளவு வந்து அவங்களுக்கு கரெக்டாக 7 இருந்தது. அப்போது 7லேருந்து ஓகே 7 இருந்தது கரெக்டாக. இப்போது இதை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை எடுத்துக்கிட்டு நம்ம ஃப்ரண்ட் நெக் டெப்த்து வந்து சாரி இல்லை லென்த்து வந்து பார்த்திங்கன்னா 7 வைக்கணும். மேலே ஒரு ஹாஃப் இன்ச் இருக்குது இல்லையா, ஸோ அந்த ஹாஃப் இன்ச்சையும் சேர்த்து 7.5 வைக்கணும். 7.5 வச்சா இந்த 7 இன்ச்சுக்கு கரெக்டாக வந்துடும். 7 இன்ச் கரெக்டாக வந்துடும். இது ஒரு கோடு போட்டுக்கோங்க. 7.5 7.5 இதோடு ஸ்டாப் ஆகிடுச்சு. எஸ், ஸ்டாப் ஆகிடுச்சு. நாம் இதோட மேலே ஒரு ஹாஃப் இன்ச்சு நம்ம ஆல்ரெடி விட்டுருக்கோமா, அந்த ஹாஃப் இன்ச்சியை வந்து இதை விட்டு ஹாஃப் இன்ச்சையோடு சேர்த்துப்போம். ஹாஃப் இன்ச்சு சேர்த்துட்டு ரெடியாக வந்து 14 இன்ச்சஸ் இருந்தது. பட் நமக்கு மேலே ஒரு ஹாஃப் இன்ச்சு கீழே ஒரு கால் இன்ச்சு நம்ம சேர்க்கணும். சேர்க்குறதுக்கு ரெண்டையும் சேர்த்து 14.75 வைக்கிறேன். அதாவது 14 பாயிண்ட் வைக்கிறேன் இல்லைங்களா, 14 பாயிண்ட் ஆமாம் வைக்கிறேன். நம்ம வச்சுட்டு நம்ம ஒரு கோடு போட்டுக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து இந்த லென்த்துலேருந்து கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு டாட் வச்சுக்கோங்க. இந்த இதில் தான் நம்ம வந்து டாட்லேருந்து அளக்க போகிறோம். இதுதான் நாம் வந்து ஸ்டிச் பண்ணி எடுக்க போகிறோம். இது கட் பண்ண போகிறோம். ஓகேவா? அங்கேருந்து ஒரு 3 இன்ச் ஹைட் அளந்துக்கோங்க. 3 இன்ச் ஹைட்டு, ஏன்னா நமக்கு ஹைட்டு வந்து சரியாக 3 இன்ச்சு தானே இருந்தது. 3 இன்ச்சு, இந்த 3 இன்ச் ஹைட்டையும் வச்சுட்டு இந்த 3 இன்ச்சில் மறக்காமல் ஒரு கோடு போட்டுக்கோங்க. மறக்காமல் கோடு போட்டுக்கிட்டு இப்போது இது நம்ம வந்து நெக்கோட ஹூக் சைடு. இந்த ஹூக் சைட்லேருந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா 4.5 இன்ச்சஸ் வந்து நம்ம வைக்கிறோம். நெக்கோட இந்த ஹூக் சைட்லேருந்து நம்ம ஃபுல்லாக 4.5 இன்ச்சஸ் வந்து நம்ம வைக்கிறோம். இப்போது 4.5 இன்ச்சஸ் நமக்கு வந்து இங்கே வருது. 5 இன்ச் வந்து நம்ம வைக்கிறோம். அந்த 4.5 இன்ச் வந்து நமக்கு இங்கே வருது இல்லைங்களா?
இங்கே வருது. இந்த 4.5 இன்ச்சிலேருந்து சரியாக அந்த 3 இன்ச் வச்சுக்கோங்க. இந்த சைடு 1.5 இன்ச்சு ரொம்ப அவங்க ப்ளவுஸில் இருந்த அளவு தான் இது. இந்த சைடு 1.5 இன்ச்சு வச்சுக்கிட்டு இப்படி கோடு போடுங்க. கோடு போடுங்க, இப்படி போடுங்க. ஓகேவாங்க. இது வந்து இந்த லென்த்து, இந்த மேலேருந்து இது கரெக்டாக வந்து நமக்கு எவ்வளோ இருக்கணும், மேலே ஒரு ஹாஃப் இன்ச்சு, மேலே ஒரு ஹாஃப் இன்ச்சு சேர்த்தது போக வந்து எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச்சு விட்டுருக்கோம். ஃபுல்லாகவே நம்ம எடுத்துட்டோம். இப்போ எப்படி கட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபுல்லாக வந்து நம்ம இதை எடுத்துருக்கோம். இதை வந்து இந்த ஃபுல்லாக கோடு போட்டுக்கோங்க. இது ஃபுல்லாக போட்டு போகணும். இந்த சைடு வந்து 1 இன்ச்சு, இந்த சைடு அதாவது நம்ம ஸ்டிச்சுக்காக சேர்த்தோம் இல்லையா, அந்த கேப்பில் இருந்து 1 இன்ச்சு, அங்கே வந்து ஒரு 1.5 இன்ச்சு, இது போதும். அந்த சைடு ஒரு 1.5 இன்ச்சு, இந்த சைடு வந்து 1 இன்ச்சு வச்சுட்டு இங்கேருந்து நீட்டாக கோடு போட்டுக்கோங்க. இவ்வளோதாங்க, இதுதான். இப்போ எடுத்துடலாம். இதோட ஸ்லீவ் வந்து எப்போவுமே இதை நம்ம வந்து இப்படியே வச்சு இந்த மெத்தட்லேயே கட் பண்ணலாம். ஏன்னா நமக்கு நிறைய ஒட்டு சேர்க்க வேண்டியது வரும். பட் இந்த சைடு நம்ம கட் பண்ணால் ரொம்ப நாள் நமக்கு துணி நல்லாயிருக்கும். அதுக்காக அவங்களோட ஸ்லீவோட அவங்க கையோட ஸ்லீவ் அளவு வந்து 6.5 இருந்தது இல்லைங்களா. நம்ம வந்து 6.25 இருந்தது. அதிலிருந்து நம்ம மிச்சம் எவ்வளோ இருக்குது, இங்கே 1.5 இன்ச்சு இருக்குது. ஃபுல்லாக எடுத்துப்போம். இங்கே 6.25 இருக்குது அப்படின்னா கீழே வந்து ஒரு அரை இன்ச்சு நம்ம வந்து எடுத்துக்கலாம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. அவங்க டோட்டல் ஸ்லீவ் லென்த்து வந்து 8.5 இன்ச்சு இருந்தது. 8.5 இன்ச்சையும் நம்ம எடுத்துக்கிட்டோம். 8.5 இன்ச்சு. அது போக இங்கே மேலே ஒரு ஹாஃப் இன்ச்சு நம்ம கொடுக்குறோம். இங்கே மேலே ஒரு ஹாஃப் இன்ச்சு இதையும் நம்ம கொடுத்துடலாம். இப்போ இங்கே ஒரு கோடு போட்டுக்கலாம். இது நம்ம கட் பண்ண வேண்டியது.
கட் பண்ண வேண்டிய அளவு, இது வந்து அளவெடுக்க வேண்டிய அளவு. இங்கேருந்து 1.5 இன்ச் வைக்கலாம். ஏன்னா இவங்க 50 இன்ச் இருக்காங்க இல்லையா, ஷோல்டர் வந்து அதனால் 1.5 இன்ச் வைக்கலாம் எப்பவும் வைக்கிறத விட. இங்கே 1.5 இன்ச் வைக்கிறோம். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் 8.5 இன்ச் இருக்குது அப்படின்னா 3 இன்ச் கேப் நம்ம இறக்கணும். 3 இன்ச் கேப் நம்ம இறக்கணும். மிச்சம் இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா 5.5 இன்ச் இருக்கணும். கரெக்டாக இருக்கா? 3 அப்படிங்கிறது நார்மல். சப்போஸ் இந்த இடத்துல நமக்கு அவங்க கைக்கு எவ்வளோ இறக்கியிருக்காங்க, ஏன்னா இதுவும் வந்து அவங்க பாடியை பொறுத்து வந்து மாறும். அப்படி உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுது அப்படின்னா இப்படி இருக்கு இல்லையா, இந்த லாஸ்ட்டையும் இந்த லாஸ்ட்டையும் இப்படி சேர்த்துக்கோங்க. இதையும் இப்படி கொண்டு வந்துடுங்க. நீட்டாக ஒரு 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 இன்ச்சு லைட்டாக ஒரு பாயிண்ட்டு பின்னாடி வைங்க. வச்சு சேர்த்துட்டு கரெக்டாக அந்த லாஸ்ட்டையும் இந்த லாஸ்ட்டையும் ஒன்றா வச்சு இதுதான் ஸ்டிச் பண்ணது. தெரியுதுங்களா? இந்த ஸ்டிச் பண்ணதுலேருந்து இந்த ஸ்டிச்சிங் வரைக்கும் கரெக்டாக பாருங்கள், 3 இன்ச் இருக்கா? ஸோ 3 இன்ச் வந்து அவங்களுக்கு இறக்கியிருக்காங்க. நம்ம இந்த ஹாஃப் இன்ச்சிலேருந்து இந்த 3 இன்ச் நம்ம வந்து இங்கே அளவு எடுத்தாலும் இங்கே ஹாஃப் இன்ச் வச்சு கட் பண்ணும்போது கரெக்டாக 3 இன்ச் வந்துடும். கரெக்டு, 3 இன்ச் இறக்குனது கரெக்டு. இங்கேருந்து இங்கே ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ நமக்கு என்ன ப்ராப்ளம்னா இங்கே பயங்கரமாக ஒட்டு சேர்க்க வேண்டியது வரும். அது எத்தனை இன்ச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். எப்படி தெரிஞ்சுக்கிறது? இப்போ தெரிஞ்சுப்போம் பாருங்கள். இங்கேருந்து ஒரு தோராயமாக நம்ம வந்து ஒரு 3 இன்ச் இங்கே இருக்கு இல்லையா, இங்கே ஒரு கோடு போட்டுப்போம். நமக்கு அளக்கிறது கரெக்டாக இருக்கும். ஸோ இது வந்து ரஃப்பு கட் போட்டிருக்கோமா? இப்போ இங்கே அளந்து பார்க்கலாம். நமக்கு கிட்டத்தட்ட 10.25 இன்ச்சு அவங்களுக்கு அளவு ரவுண்ட் இருந்தது. இங்கே நமக்கு மொத்தமே 9 இன்ச்சு தான் வருது. ஸோ நாம் வந்து ப்ளவுஸுக்காக ஒரு இன்ச்சு, 1.25 இன்ச்சு நம்ம ரெடி வேணும். அது போக நம்ம ஸ்டிச்சிங்க்கு 2 இன்ச்சு, கிட்டத்தட்ட இவங்களுக்கு 4 இன்ச்சு இந்த இடத்துல நம்ம ஒட்டு சேர்க்கணும். மெயின் ஃபேப்ரிக்கில் கட் பண்ணும்போது நம்ம பார்க்கலாம். சப்போஸ் உங்களுக்கு இது ரொம்ப எக்ஸஸாக இருக்குது, இவ்வளோ துணி இந்த பக்கம் இருக்கே, ஸோ இதை வந்து திருப்பி இப்படி போட்டு ஸ்டிச் பண்ணலாம்னா அதுவும் பண்ணலாம். இப்படி நீங்கள் திருப்பி ஸ்டிச் பண்ணி போட்டு ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பட் ஓகே, வந்துருச்சா? ஸோ இதெல்லாம் வேக வேகமாக ரஃபாக போட்டேன். இது வந்து என்ன அப்படின்னா, இது என்ன ஒரு அளவு அப்படின்னா, இந்த இடத்துல நம்ம வந்து 6.25 வச்சுருக்கோமா, இது வந்து ஒரு இந்த இடத்துல 6.25 வச்சுருக்கோம். இங்கே நம்ம என்ன அளவு வைக்கிறோமோ அதுலேருந்து 3 இன்ச்சு இல்லை 3 இன்ச்சு மினிமம் 3 இன்ச்சு எக்ஸ்ட்ரா நம்ம இங்கே வச்சா நமக்கு இந்த ஆம்கோல் அளவு வரும். இங்கே நம்ம 6.25 இருக்கா? ஸோ நான் இங்கே என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா 9 இன்ச்சு, 6.25க்காக 9.5 இன்ச்சு. இவங்க பேசிக்காகவே கொஞ்சம் ஃபேட்டாக இருப்பாங்க, அதான் இந்த இடத்துல வந்து சதைப்பற்று அதிகமாக இருக்கும். அதனால ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சேன். எக்ஸ்ட்ரா வச்சது போக காலேஜில் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். ஸோ இங்கே வந்து 10 இன்ச்சு நான் இங்கே இடத்துல வச்சுருக்கேன். வச்சுட்டு வழக்கம் போல் இங்கே வந்து நான் வந்து 1.5 இன்ச்சு தாங்க அளந்திருக்கேன். 1.5 இன்ச்சு தான் எக்ஸ்ட்ரா கொடுத்து உங்களுக்காக இந்த கட் வந்து பண்ணியிருக்கேன். இந்த கட் பண்ணி சேர்த்ததில், அதாவது ஒரு கெஸ்ஸிங்காக வச்சு நான் அடித்ததில் எனக்கு வந்து கரெக்டாக 10.5 இன்ச்சு வந்துச்சு. ஸோ 10.5 இன்ச்சு வந்து நமக்கு வேணாம், 10.25 இன்ச்சு நம்ம இங்கே போதும். அப்போ நம்ம வந்து வச்சது கரெக்டு தான். நம்ம வந்து 6 இன்ச்சுக்கு 3 இன்ச்சையும் 1/4 இன்ச்சுக்காக ஒரு அரை இன்ச்சையும் 9.5 இன்ச்சு எஸ் வச்சுருந்தா கரெக்டாக வந்துருக்கும். இது வந்து ஒரு சின்ன கால்குலேஷன் அப்படி இல்லை, இது வந்து நிறைய பார்த்ததில்ல. இந்த அளவு வந்து எனக்கு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஓகே, சைடு எப்படி குறைஞ்சி எடுக்கிறது அப்படின்னா இங்கேருந்து இது வரைக்கும் நம்ம அளந்துப்போம். 8.5 இன்ச்சு இருக்கா, அதாவது ரெடி அளவு 8.5 இன்ச்சு இருக்கா, அதை அப்படியே ரெண்டாக மடக்கிட்டு இது ஒரு பார்ட். இந்த பார்ட்லேருந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பியூராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. அதாவது ஸ்லாண்டிங்காக நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. ஸ்லாண்டிங்காக ஒரு கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த கோட்டில் இருந்து இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் மேலே ஹாஃப் இன்ச் இருக்கணும். அதே இந்த இதோட மிட் பாயிண்ட்டு இங்கே வந்து இதான் அதோட 2 இன்ச்சு மிட் பாயிண்ட் இல்லையா, இங்கே ஒரு மேலே ஹாஃப் இன்ச் இருக்கணும். அப்போ இதுக்கு வந்து மிட் பாயிண்ட் அதே 2 இன்ச்சாக இருக்குமா, சரி 4 இன்ச்சாக இருக்குமா. இதோட மிட் பாயிண்ட் இது, இதிலேருந்து ஹாஃப் இன்ச் கீழே இருக்கணும். இது வந்து இப்படி இப்படி குடஞ்சி எடுக்கும்போது இப்படி எடுத்து இதை நீங்கள் டச் பண்ணிவிட்டு இது வந்து இங்கே வந்து இப்படி வரணும் மீன் மாதிரி. ஆம்கோல் ஸ்கேல் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நான் வந்து மோஸ்ட்லி நான் வந்து யூஸ் பண்ணுற மெத்தட் இது. ஓகே, இப்போது இந்த மறக்காமல் ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ப்ளேஸ் பண்ணி பார்க்கணும்.
ஃபுல்லாக ப்ளேஸ் பண்ணதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இதோட கட்டிங் வீடியோ மட்டும் தான் போட்டிருக்கேன், ஸ்டிச்சிங் வீடியோ போடல. நார்மல் ப்ளவுஸ் தான், நம்ம எல்லாமே மடித்து அடித்து தைக்கிறது தான். கட்டிங் தான் முக்கியம், ஸ்டிச்சிங் எல்லாம் நார்மலாக பண்ணுறது தான். இது மாதிரி கண்டினியூஸாக நிறைய videos and trick and ideas வேணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.